இந்தியாவுக்கு எதிரான மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் 3 விக்கெட்டுகளை இழந்து இங்கிலாந்து அணி விளையாடி வருகிறது. இது குறித்து நமது செய்தியாளர் டார்வின் கிரிக்கெட் வீராங்கனைகளுடன் நேரலையில் இணைந்திருக்கிறார். அவரோடு நம்முடைய செய்தியாளரோடு இனி பார்க்கலாம். டார்வின், இங்கிலாந்துக்கு எதிரான இந்த இறுதிப் போட்டியில் இந்தியாவினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது? ஏற்கனவே இந்தியா ஒரு முறை உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு வந்து தோல்வியை தழுவி இருந்தது. இந்த சூழலில் இந்த முறை கோப்பையை வெல்வதற்கான அதிகபட்ச வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எந்த மாதிரியான நிலவரம் இருக்கின்றது? இந்திய அணியினுடைய வலு எப்படியாக உள்ளது? கிரிக்கெட் ரசிகர்கள் இந்த போட்டியை எப்படி பார்த்து வருகின்றனர்? பதிவு செய்யலாம்.
அதாவது கிரிக்கெட்டில் வந்துட்டு இந்தியாவில் பார்த்தோன்னா முதல்ல வந்துட்டு தொடர்ச்சியாக வந்துட்டு ஆண்களுக்கான இந்த கிரிக்கெட்டை வந்துட்டு மிக பிரபலமாக இருந்த நிலையில் தற்போது வந்து பெண்கள் கிரிக்கெட் அணி இந்த கிரிக்கெட் அப்படின்னு அதாவது பெண்களுக்கு மத்தியில், அதாவது இளம் வீராங்கனைகளுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறார், அதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்னு நம்ம சொல்லலாம். தொடர்ச்சியாக இந்திய அணி வந்துட்டு ஒரு லைம் லைட்டுக்கு வராத நிலையில் தற்போது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கடும் சவாலை நிறைந்த ஒரு போட்டியை சமாளித்து தற்போது வந்துட்டு மிகப்பெரிய அணிகளை வீழ்த்தி தற்போது வந்துட்டு இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கிறாங்க. இது குறித்து வந்துட்டு நம்மள்ட்ட பேசுறதுக்காக இளம் வீராங்கனைகள்லாம் நம்மகிட்ட இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா அந்த வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே லீக் போட்டியில் இங்கிலாந்தை வந்து வீழ்த்தி அந்த ஒரு மிகப்பெரிய பலமான ஒரு நம்பிக்கை வந்து இந்திய அணிகிட்ட இருந்திருக்கு. தற்போது வந்து 75 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து தற்போது இங்கிலாந்து ஆடிக்கொண்டு வருகிறது. ஆனால் லார்ட்ஸ் மைதானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 200 ரன்களுக்கு உள்ளாக எதிரணியை கட்டுப்படுத்தினால்தான் இரண்டாவதாக பேட்டிங் செய்யக்கூடிய இந்திய அணிக்கு வந்துட்டு வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கும். ஆனால் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் தற்போது வந்து வலுவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் கேப்டன் மித்தலி ராஜ், மந்தனா போன்றவர்கள் வந்துட்டு தங்களுடைய அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதன் காரணமாக தற்போது இந்திய அணிக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்கிறது. ஆனால் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவர்கள் அவர்களுடைய விளையாட்டு அவங்க வந்து கடந்து வந்த பாதையை பார்த்தோம்னா ஒரே ஒரு தோல்வியை மட்டும்தான் தழுவி இருக்கிறார்கள். மிற்றது எல்லாத்தையுமே வெற்றி பெற்று வெற்றியோடு வந்திருக்கிறார்கள். எனவே வந்துட்டு அவர்களுக்கு அவர்களுடைய சொந்த உள்ளூரில் விளையாடும் போது இன்னும் அதிக பலம் இருக்கிறது. இது குறித்து நம்மள்கிட்ட இருக்கிற இந்த இளம் வீராங்கனைகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். அதாவது தற்போது வந்துட்டு இந்த விமன்ஸ் கிரிக்கெட் அப்படின்னு ஒரு ஃபேமஸ் ஆகி தற்போது ஒரு இறுதி உலகக்கோப்பையோட இறுதி போட்டிக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு இந்திய அணியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு இங்கிலாந்துக்கு எதிராக?
ஆல்ரெடி இங்கிலாண்டோட அவங்க ஜெயிச்சதுனால கண்டிப்பாக எல்லாரோட கான்ஃபிடன்ஸ் லெவலும் ஹையாகவே இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு ஒரு பிளேயர்ஸுக்குமே லாஸ்ட் மேட்ச் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுக்கு இன்னும் கான்ஃபிடன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க பர்ஃபார்மன்ஸ் இன்னுமே இன்க்ரீஸ் ஆகுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாருமே அவங்களோட முழு எஃபர்ட் போட்டு தான் விளையாடுவாங்க. ஸோ வெற்றி வாய்ப்புன்றது இன்றைக்கி அதிகமாகவே இருக்குது, ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதுவே இந்திய அணி இன்றைக்கி வெற்றி பெற்றுச்சுன்னா இது வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் விமென்ஸ் கிரிக்கெட்டில். பெண்களும் இவ்வளோ முன்னேற முடியும் அந்த ஒரு இது வந்து எல்லாருக்குமே தோணும். இந்தியாவே திரும்பி பார்க்கும் விமென்ஸ் கிரிக்கெட் அந்த இதுவை.
இது போல் தற்போது வந்துட்டு இந்திய அணியுடைய விளையாட்டு வந்துட்டு தற்போது இப்போடைய நிலவரத்தை பார்த்தோம்னா 75 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை வீழ்த்திருக்கிறார். அதாவது 3 விக்கெட்டுகளை இங்கிலாந்து இழந்து விளையாடிட்டு இருக்கு. இந்தியாவோட பவுலிங் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க?
நல்லா லைன் அண்ட் லென்த்தில் போடுறாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி போட்டிருந்தாங்கன்னா ஒரு 200க்கு கீழே டோட்டல் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி இந்தியாவால் அதை எடுத்து ஜெயிக்க முடியும்.
இந்திய கிரிக்கெட்டில் இப்போ தற்போது வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு ஆண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு மேட்சை பார்த்தோம்னா கடைசியில் கடந்த ஐசிஐசிஐ மினி உலகக்கோப்பைன்னு சொல்லக்கூடிய இந்த ஐசிஐசிஐ சாம்பியன்ஸ் ட்ராஃபி பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலையும் இல்லை, இந்தியா முழுக்க பல இடங்களில் ஒளிபரப்பப்பட்ட மேட்ச் ஃபைனல் வந்து ஒளிபரப்பப்பட்டு, ஆனால் கடைசியில் இந்தியா வந்து தோல்வி அடைஞ்சு. ஆனால் விமன்ஸ் கிரிக்கெட் ஒரு உலகக்கோப்பை ஃபைனலுக்கு போயிருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தலை. இது எதனால நீங்கள் நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மோஸ்ட்டாக விமென்ஸ் கிரிக்கெட்டுக்கு அவங்க இம்பார்ட்டன்ஸே தந்ததில்லை. பட் இப்போதைக்கு அவங்க விமென்ஸில் இந்தியா வந்து இப்போது வேர்ல்ட் கப்புக்கு வந்ததே குவாலிஃபை ஆகிட்டு தான் வந்திருக்காங்க. இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு இது மாதிரி நாமளும் ஜெயிக்கணும், இது மாதிரி மென்ஸ் மாதிரியே நாமளும் ஜெயிக்கணும், பட் அவங்களோட நல்லா பண்ணணும். ஏன்னா இப்போது சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அவங்க ஜெயிக்கலை. ஸோ நம்ம வந்து நம்ம கண்ட்ரிக்காக நம்ம பண்ணணும் அப்படின்னு அவங்களோட இது ஒரு கருத்து வச்சுருக்காங்க அவங்க. ஸோ அதனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்தியன் விமென்ஸ் வந்து they have a confidence level boost and நல்லா பண்ணுவாங்கன்னு ஒரு.
நம்மகிட்ட இணைந்திருக்கிற இந்த கமாண்டேட்டர் மற்றும் ஒரு கிரிக்கெட் ஸ்டாட்டிஷியன் சொல்லுவாங்க கிஷோர் நம்மகிட்ட இணைந்திருக்கார். இவர்கிட்ட இன்னும் கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கலாம். அதாவது கிஷோர், இந்த கிரிக்கெட் நம்ம இன்னைக்கு நடக்கிற மேட்ச்சில் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இந்திய அணிக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க, என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லாக வந்து இந்தியாவுக்கு பேட்டிங் தான் டெஃபினட்டாக ப்ளஸ். ஏன்னா 4 பேர் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. ஹர்மன் பிரீத் கௌர் எல்லாருக்கும் தெரியும், லாஸ்ட் மேட்ச் அடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி மொத்தம் 3 இந்தியா செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காங்க. ஸோ இந்தியா எப்படின்னா இந்த வேர்ல்ட் கப் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக கிரிக்கெட் டீம் கேம் சொல்லுவாங்க. ஸோ வந்து எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ். Because ஏன்னா வேர்ல்ட் கப் போகிறதுக்கு முன்னாடி மித்தாலி ராஜ் மேலே மட்டும்தான் நம்பி இருந்தாங்க. பட் இந்த வேர்ல்ட் கப்பில் என்ன தெரியுது அப்படின்னா அவங்களோட பேட்டிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் அவங்களோட டெஃபினெட்லி அவங்களோட ப்ளஸ் வந்து batting and spin bowlers. Generally வந்து ஃபாரின் டீம்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா எல்லாருமே வந்து அகைன் ஸ்பின்னர்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அது மென்னாக இருக்கட்டும் விமனாக இருக்கட்டும். ஸோ அதே தான் வந்து அதோட ப்ளஸ். மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ரன்னிங் மீட் இந்த விக்கெட்ஸ் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் பண்ணலான்னு தான் தோணுது. Because மற்ற டீம்லாம் கம்பேர் பண்ணும்போது ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா, இங்கிலாந்துலாம் கம்பேர் பண்ணும்போது இந்தியாவோட ரன்னிங் மீட் விக்கெட்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. எஸ்பெஷலி வந்து சேஸ் பண்ணும்போது அந்த ஒன்ஸை டூஸை கன்வெர்ட் பண்ணுறது அண்ட் டூஸை த்ரீஸை கன்வெர்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ்பெஷலி லார்ட்ஸ் மாதிரி கிரவுண்ட் வந்து கொஞ்சம் பெரிய கிரவுண்டு. ஸோ வந்து அந்த ஒன்ஸை வந்து டூஸை கன்வெர்ட் பண்ணாங்கன்னா இந்தியாவுக்கு நல்ல சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
லார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பேட்டிங், அதாவது சேசிங் உள்ளது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா சேசிங் உள்ளது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. லார்ட்ஸில் எப்படி இருக்குது இந்த சேசிங்?
லார்ட்ஸில் விக்கெட் வந்து கொஞ்சம் நல்லா பேட்டிங் ட்ராக் மாதிரி தான் இருக்குது. இனிஷியலாக பிச் ரிப்போர்ட்டில் கூட அதான் வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட் ட்ராக் மாதிரி தான் இருக்குது. ஸோ இங்கிலாந்து வந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் ஜென்ரலாக இந்தியாவோட ஸ்ட்ரென்த் வந்து சேசிங் பேட்டிங் தான். ஸோ அதனால நல்ல சான்ஸ் இருக்குது. அண்ட் இங்கிலாந்து மெயினாக அவங்க மெயினாக ரீசன்ட் ஃபஸ்ட் பேட்டிங் எடுத்ததுக்கு என்ன இருக்கும்னு நினைக்கிறேன்னா, அந்த வேர்ல்ட் கப் ஃபைனல் அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாக டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் தான் ஆடணும்னு சொல்லுவாங்க. Runs on the board chasing டீமுக்கு ப்ரெஷர் தான் நினைக்கிறேன். பட் ஆனால் இந்தியா வந்து இப்போ ஆஸ் நான் சொன்ன மாதிரி ஸ்பின்னர்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இங்கிலாண்டோட பேட்ஸ்மேனை. ஸோ 200 225 அப்படின்னு பார்த்தா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்கன்னா இந்தியாவுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேஞ்ச், ஒரு பெரிய ஷிஃப்ட் விமென்ஸ் கிரிக்கெட்டில் இருந்துக்கு என்னென்னா கொஞ்சம் பவர் கேம் ஜாஸ்தியாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ 180 200 இருந்தது இப்போ 230 240 போயிருக்கு. ஸோ இது நல்ல நல்ல ஒரு சான்ஸ் தான் நினைக்கிறேன் இந்தியாவுக்கு.
அதாவது இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தற்போது சேசிங் என்பது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது 220 ரன்களுக்குள்ளாக கட்டுப்படுத்தினால் மட்டுமே இந்த சேசிங்கை லார்ட்ஸ் மைதானத்தில் சாத்தியமாக்க முடியும் என்பது இவங்க கிரிக்கெட் வல்லுநர்களின் கருத்தாக இருக்கிறது. தேவேந்திரன்.